Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் என் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான தலியா தான் நம்ம செய்ய போகிறோம். சிக்கன், உருளைக்கிழங்கு, வெஜிடேபிள் எல்லாமே சேர்த்து எவ்வளோ ஈஸியாக சூப்பர் டெலிஷியஸாக நம்ம செய்கிறோன்னு வீடியோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். குக்கர் லைட்டாக சூடாகி வரட்டும். குக்கர் நம்மளது நல்லா சூடேறிடுச்சு. இப்போது இதில் நம்ம ஒரு 7 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு எண்ணெயில் செய்யும் போது இதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக நம்ம இன்றைக்கி எண்ணெய் சேர்க்குறோம், 7 டேபிள் ஸ்பூனுன்றது. ஏன்னா நம்ம இதில் கொஞ்சம் வெஜிடேபிளோட சிக்கனும் கலந்து செய்ய போகிறோம். சிக்கன் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஆயில் எக்ஸ்ட்ரா வச்சாதான் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ நம்மளோட எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடானதும் இதில் இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் நம்ம ஒரு 2 பச்சை மிளகாவை வெட்டி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ரொம்ப ப்ரௌன் ஆக்க வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாகி அந்த பிங்கிஷாக கொஞ்சம் வரும் இல்லையா, அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு 70% வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 3 நிமிஷம் வதங்குச்சுன்னா ஃபுல்லாக வதங்கிடும் நல்லா. நடுவில் பக்கத்துல இருந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும் நம்மளுக்கு. இப்போ இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம்.
காரம் உங்கள் இஷ்டம்தான், நீங்கள் கம்மி இல்லை அதிகமாக எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். என் குழந்தைங்க சாப்பிடாதுங்க, அதனால தான் நான் அரை ஸ்பூன் தான் சேர்த்து செய்கிறேன். அரை ஸ்பூன் சேர்த்தாலும் இது காரம் இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறோம்ல, அதோட காரம் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இதில் நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு தக்காளியை வதக்கிக்கலாம். இது அடிப்பிடிக்காமல் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து வதக்கும் போது நம்மளுக்கு கீழே அடி பிடிக்காம நல்லா சூப்பராக வதங்கி வரும். அதுக்கு தான் தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு சீக்கிரமாக நம்ம இதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். சீக்கிரமாக நம்மளுக்கு தக்காளி மசிஞ்சு வந்துடும். எப்போவுமே தக்காளி போட்ட உடனே கூடவே நம்ம உப்பையும் சேர்த்துடலாம். இது கூட இப்போ நம்ம தக்காளி ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பாருங்க, நம்மளது நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. எண்ணெய்லாம் சூப்பராக நம்மளுக்கு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதத்தில் நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கலாம். காய் எல்லாம் நம்மளோட விருப்பம் தான், எவ்வளோ கம்மியாக போடணும் அதிகமாக போடணும் அது நம்ம இஷ்டம்தான். இல்லைனா ஒரு கப் அளவு மட்டர் எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரெஷ் பட்டாணி. அதே ஒரு கப் அளவு நான் காலிஃப்ளவர் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டியாக வெட்டி வச்சிங்கன்னா நம்மளுக்கு சாப்பிடும் போது ரொம்ப காலிஃப்ளவர் டேஸ்ட் வராமல் நல்லாயிருக்கும் சாப்பிட. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நான் கொஞ்சம் பெருசாக வெட்டி வச்சுருக்கேன் இந்த அளவுக்கு. இதையும் நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த காலிஃப்ளவர் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். காய் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால இப்போ அடி பிடிக்காது. காயோட சேர்ந்து நல்லா காயில் இருக்க தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகும்போது மசாலாவும் நல்லா குக் ஆகிடும். காயில் இருக்க அந்த பச்சை வாசனையும் போயிடும். இப்போ பாருங்க, ஒரு 1/4 கிலோ அளவு சிக்கன் எடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு நான் சின்ன சின்ன கியூபா இங்கே பாருங்க இவ்வளோ குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் இருக்க தண்ணியும் ரிலீஸ் ஆகும், காயிலேருந்தும் தண்ணி ரிலீஸ் ஆகும். அதனால நம்ம ஃப்ளேமை ஸ்லோ பண்ண வேண்டாம், ஹைலியே வச்சு நம்ம இதை குக் பண்ணலாம்.
உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் துடிக்காக இருந்தால் தான் சிக்கனில் நல்லா உப்பு பிடிச்சி வரும். சரியா? தண்ணி ஃபுல்லாக நல்லா ரிலீஸ் ஆகி வந்துடுச்சு. அடி பிடிக்காம நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆனது இழுக்க ஆரம்பிக்குது. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ளேமை மீடியமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த பச்சை வாசனை அந்த சிக்கன் எல்லாம் ஓரளவுக்கு கலர் மாறி வர வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கலாம். சரியா? இந்த ஸ்டேஜில் நம்ம நம்மளோட தலியா, அதாவது லாப்சி, அதை தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 2 டைம் அரிசி கழுவுற மாதிரி கழுவி தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சிடலாம். கொஞ்சம் ஊறிட்டு இருக்கட்டும். இது நல்லா அடி பிடிக்காம பக்கத்தில் நின்று கொஞ்சம் பரட்டி பரட்டி விடுங்க. இது இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு 2 பேக்கெட் மேகி மசாலா சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக தான், ரொம்ப சூப்பராக இருக்கும் மேகி மசாலா சேர்த்து செய்யும்போது. உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் கரம் மசாலோட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை சிக்கன் இந்த க்யூப் கிடைக்குது பார்த்தீங்களா, அது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி இதில் சேர்த்துக்கலாம். நான் மேகி மசாலா சேர்த்து தான் எப்போவுமே செய்வேன். இப்போ அதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இதில் நல்லா அடியில் நல்லா மாய்ஸ்டராக நல்லா ஈரப்பதமாக நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இது குக் ஆகட்டும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே சுட வச்சு வச்சுருக்க தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி குவான்டிட்டி உங்களோட அளவு தான். உங்களுக்கு எவ்வளோ சூப் மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு 1.5 சொம்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியும் சேர்ந்து இப்போ எல்லாமே வெஜிடபிளோட ஒரு கொதி வரட்டும். தண்ணி நான் ஓரளவுக்கு தான் சூடு பண்ணேன். அதுக்குள்ளே இந்தாண்ட மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு தண்ணி ஒரு பாயில் வர ஆரம்பிக்கட்டும். உங்களுக்கு வேணும்னா இதில் புதினா கொத்தமல்லி எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். அதோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்த்து இதில் செய்யலாம். இப்போது நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சது எல்லாமே 1/4 கிலோ அளவு தலியாக்கானது தான். இப்போ நம்ம ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம சேர்க்கும் போது நம்ம கையிலேயே பட்டுரும். சரியா? இப்போ பாருங்கள், தலியாவை அலசி அள்ளி வச்சிருந்தோம் இல்லையா நம்ம, அதை தண்ணி இல்லாமல் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஊறி வந்திருக்கு. சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஒரு விசில் விட்டாலே நம்மளுக்கு போதுமானது தான். அதிகமாக நம்ம விட வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி காய் நம்ம வதக்கும் போதே கொஞ்சம் வெந்துருச்சு, அப்புறம் தண்ணியில் பாதி வெந்துருச்சு. இப்போ ஒரு கால்வாசி ஒரு விசிலில் நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். எல்லா தலியாவையும் நல்லா வலிச்சு சுத்தமாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், எல்லாத்தையுமே நம்ம நல்லா சேர்த்துக்கிட்டோம். அதில் ஒரு டைம் இதை இப்படி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் தண்ணி இந்த அளவுக்கு அதிகமாகவே வைங்க. இப்போ நம்ம போட்டிருக்க வெஜிடேபிள் தலியா எல்லாமே சேர்த்து அரை குக்கர் தான் இருக்கும். மீதி அரை குக்கர் நம்மளுக்கு தண்ணி தான் இருக்குது. அது ஏன்னு நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். குக்கர் நம்ம மூடியாச்சு. இப்போ இது ஒரு விசில் விட்டு காற்று ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காகவே ரிலீஸ் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா குக்கர் லைக் ரொம்ப ஓவர்லோடு மாதிரி மேலே வரைக்கும் ஃபுல்லாக நம்ம முக்கால் குக்கர் அளவு இதில் தண்ணி சேர்த்துருக்கோம். குவான்டிட்டி அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால ஃபுல்லாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் நம்ம இதை ஓப்பன் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், காற்று நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இது நம்ம அப்படியே விட்டுருந்தோம். இப்போது நல்லா காற்று போனதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆகி வந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா காய் சிக்கன் எல்லாமே ஒரு ஒரு பைட்டில் நல்லா வர மாதிரி சூப்பராக ரெடி ஆகி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். தண்ணி நான் ஏன் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அளவுக்கு அரை குக்கரில் தான் நம்மளுக்கு தலியா இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்களா இந்த அளவுக்கு குவான்டிட்டி அதிகமாகிடுச்சு. இது இப்போ நம்ம சாப்பிடும் போது நல்லா நம்மளுக்கு சூப் மாதிரி நல்லா தண்ணியாக அப்படி இருக்கும். கொஞ்சம் அந்த சூடு ஆறின உடனேவே இது கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம செய்யும் போதே கொஞ்சம் தண்ணி மாதிரி செஞ்சோன்னா அந்த கொல கொலன்னு பொங்கல் மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு சூப் மாதிரி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லிக்விடாக மாய்ஸ்டராக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் சொன்னேன் நான். இப்போ இது நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சூப்பராக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு ஒரு பைட்லேயும் நல்லா சிக்கன், மட்டர், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்ந்து செம்மையாக இருக்கும் சாப்பிடும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட மிஷாஸ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.